மலையக தமிழ் இலக்கியமும் அடையாள அரசியலும் எனும் தலைப்பின் கீழ் இன்றைய இரண்டாம் நாள் அரங்கு நடைபெற்றது. இலக்கியங்களூடாக மலையக அடையாளத்தை மீட்டெடுத்தல், தாயகம் திரும்பிய மலையக தமிழர்களின் இலக்கிய முயற்சிகளும் சமூக செயற்பாட்டு அடையாளங்களும், மலையகத்தில் உருவான சமூக இயக்கங்களும் அடையாள இலக்கியங்களும் ஆகிய கட்டுரைகளின் ஆய்வரங்கம் நடைபெற்றது. இதனிடையே வேரறுக்கப்பட்ட தேசம் எனும் தலைப்பின் கீழ் மூன்றாவது அமர்வு இன்று மாலை நடைபெற்றது. மலையக மக்களின் குடியுரிமை படைக்கப்பட்ட தினத்தை நினைவு கூறும் வகையிலும் மலையக மக்களின் சமகால பிரச்சினைகள் குறித்து கருத்தாடல் செய்வதற்கான களமாக இன்றைய அமர்வு அமர்ந்திருந்தது.
விடுதலை அரசியலுக்கும் அல்லது தேசிய அரசியலையும் எத்தகைய பங்கு?
இதனிடையே தேசியம் அரசியல் இயக்கம் எனும் தலைப்பில் முதலாவது அமர்வு நேற்று நடைபெற்றது. மலைகளை வரைதல், மலையக இயக்கத்தின் பாதைகளும் பயணங்களும் எனும் தலைப்பில் கூட்டு கலந்துரையாடலும் நடைபெற்றது.
கொழும்பு தமிழ் சங்கத்திற்கும் அதன் இலக்கிய.